தீய எண்ணங்களை அழித்து நல்ல எண்ணங்களை விதைப்போம். மலேசிய இந்துக்களுக்கும் டத்தோ ஶ்ரீ சுந்தரராஜூ தீபாவளி வாழ்த்து. இந்து மக்களின் முதன்மை பண்டிகையான தீப திருநாளான தீபாவளியை அனைவரும் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என பினாங்கு மாநில வீடமைப்பு சுற்றுச்சூழல் ஆட்சிக்குழு உறுப்பினரும் பராய் சட்டமன்ற உறுப்பினருமான டத்தோ ஶ்ரீ சுந்தரராஜூ கூறினார். தீய எண்ணங்களை அழித்து நல்ல எண்ணங்களை விதைப்போம். மனவேதனையை மறந்து தன்னம்பிக்கையோடு கொண்டு வருவோம். விரோதங்களை தவிர்த்து நட்பை வளர்ப்போம் என்று கூறிய டத்தோ ஶ்ரீ சுந்தரராஜூ மீண்டும் தமது தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். தேசம் ஊடகத்தில் குறைந்த விலையில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தீபாவளி நெருங்கிவிட்டது. நீங்கள் உங்கள் வணிகத்தை பொருட்களை குறைந்த விலையில் காணொலி விளம்பரம் செய்ய உடனடியாக தேசம் ஊடகத்தை தொடர்பு கொள்ளலாம்.
உங்கள் பொருட்கள் தொடர்பான காணொளி விளம்பரம் தேசம் ஊடகத்தின் YouTube, TikTok, Facebook, Instagram, WhatsApp ஆகியவற்றில் ரெண்டு வாரங்கள் வரை ஒளியேறும்.
மேலும் குறைந்த விலையில் போட்டோ அல்லது காணொலி தீபாவளி வாழ்த்து விளம்பரங்கள் செய்யலாம். உடனடியாக தேசம் ஊடகத்தை நாடுங்கள். சுழி மூன்று ஆறு ஏழு மூன்று சுழியம் ஒன்று ஐந்து எட்டு ஏழு. மக்களோட தேசம், தேசத்தோட மக்கள். ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.